Hi, இன்னைக்கு நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் நம்ம முன்னாடியே பண்ணிட போறோங்க. கிறிஸ்மஸ் வரதுக்கு முன்னாடியே தாத்தா வந்து gift கொடுத்தா தானே சந்தோஷமா இருக்கும். அதனால நம்ம சுஜனுக்கு தாத்தா மாதிரி ரெடி பண்ணிட்டு அவரை வந்து எல்லாருக்கும் gift கொடுக்குற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு கொடுக்க போறாரு. நம்ம சுஜனுக்கு இந்த Dress, அவரோட மேக்கப்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ நம்ம சுஜன் வந்து தாத்தாவா மாதிரி என்ன சொல்லுவாரு அப்படின்னு பார்க்க போறோம். தாத்தா, சாண்டா கிளாஸ் என்ன சொல்லுவீங்க?
Jingle bell, jingle bell, jingle all the way. What is a Christmas? Jingle, jingle bell. Merry Christmas.
Thank you.
God bless you, Chai.
Thank you தாத்தா. வாவ், what, எனக்கே ஒரு மாதிரி குதூகலமாக இருக்கு. ஏன்னா நான் சின்ன வயசுல பார்க்குற மாதிரியே இருக்கு. Thank you தாத்தா. நம்ம தாத்தா எப்படி இருக்காருன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, merry Christmas.
Merry Christmas.
நான் தாத்தா வாய்ஸ் டக்குன்னு மாறிடுச்சு, குழந்தை வாய்ஸ் மாதிரி இது. தாத்தா வாய்ஸ்லேயே சொல்லுங்க.
Merry Christmas.
ஏய், merry Christmas. Okay, bye.
Bye.